வணக்கங்கிறது தஞ்சாவூர் மண்ணு. செம்ம சூப்பரான ஒரு மதிய லஞ்சு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஆமாங்க, காரைக்கால் கட்டுச்சோறு. என்னடாமே காரைக்கால் கட்டுச்சோறுன்னு சொல்லி என்ன சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஃபுட்டு. காரைக்காலில் அது ரொம்ப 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 ஃபேமஸ்ஸு. இதில் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு எல்லாமே இந்த சாப்பாட்டில் இருக்கும். ஆமாங்க, தேங்காய் பால் ஊற்றுறோம், புளி கரைச்சி ஊற்றுறோம், பூண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கி செம்ம சூப்பரான ஒரு காரைக்கால் கட்டுச்சோறு எப்படி செய்கிறாங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பழகிக்கலாம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இந்த காரைக்கால் கட்டுச்சோறு இருக்கும். அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது வந்து எப்படின்னா ஒரு கட்டுச்சோறு மாதிரி தான் இருக்கும், ஆனால் கட்டுச்சோறு கிடையாதுங்க. செம்ம சூப்பரான ஒரு டேஸ்ட்டு. இதில் நம்ம போடுற இன்க்ரீடியன்ஸ் அது மாதிரி தேங்காய் எண்ணெய், கடலைப்பருப்பு, உளுந்து, அந்த இதுக்கு தேவையான தாளிப்புக்கு தேவையான எல்லாமே அப்புறம் வரமிளகா போடுறோம், கடுகு போடுறோம், எல்லாமே போடுறோம். சூப்பராக அப்படி பொரிஞ்சு வந்திருக்கு. இதுக்கப்புறம் என்னென்ன போடுறாங்க, அந்த புளியை எப்போ ஊற்றுறாங்க, அந்த தேங்காய் பால் எப்போ ஊற்றுறாங்கிறது தான் இதில் ஸ்பெஷலே. அதான் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது ஒரு தேங்காய் சாதம் மாதிரி இருக்கும், ஒரு புளி சாதம் மாதிரி இருக்கும், ஒரு லெமன் சாதம் மாதிரி இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த காரைக்கால் கட்டுச்சோறு. இதை அப்படியே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சமைச்சு அவங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கணும். நானும் என் பொண்டாட்டியும் ஒரு முடிவெடுத்து தான் இந்த காரைக்கால் கட்டுச்சோறை இது பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயங்க, ரொம்பலாம் கிடையாது, அரை வெங்காயம். பூண்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். பூண்டு உரித்து நல்லா தட்டி அதில் அந்த வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கும் போது ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க. அந்த தேங்காய் எண்ணெயோடு சேர்ந்து அந்த ஒரு ஸ்மெல்லு சொல்ல வார்த்தையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. ஆமாம், நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் பூண்டு அந்த எல்லாமே அப்புறம் எப்படி கோல்டன் ப்ரௌன் கலரில் எப்படி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்படி வர்ற டயத்தில் தான் அப்படி சீரகமும் மிளகும் லைட்டாக தட்டி அதோட சேர்த்துடணும். உங்களுக்கு மிளகு ரொம்ப பிடிக்கும்னா மிளகு நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆமாம், இது வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிட்கான ரெடிமே ரெமடினே சொல்லுவேன். அதோட கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து அதையோட பெருங்காயம், வாய்வு தொல்லை நீங்கள் பெருங்காயம் ரொம்ப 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 முக்கியம். அதையும் சேர்த்து நல்லா வத வத வதன்னு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அரிசியை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டு போயிருங்க. ஆமாம், இதில் புளி தண்ணி இப்போ ஆட் பண்ணுறோம். என்ன தண்ணி ஆட் பண்ணுறோம்? புளி தண்ணி ஆட் பண்ணலைங்க. தேங்காய் பால் ஒரு அரை மூடி தேங்காய் பால் எடுத்து அதை ஆட் பண்ணுறோம். அதிலே அப்படியே அரிசியை கொட்டிட்டா தேங்காய் பால் சாதம். இதோடு சேர்த்து அந்த புளி, அந்த மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு அதை பண்ணுறதுனால அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும்.
புளி சும்மா கொஞ்சமாக புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி தண்ணியாக எடுத்துக்கோங்க. அப்படியே உப்பை போட்டுட்டு நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சுருக்க மணச்சநல்லூர் பொன்னியை போட்டு அப்படியே ஒரு மூணு விசில் போட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு காரைக்கால் கட்டுச்சோறு ரெடி ஆயிரும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
அப்படியே அந்த நம்ம போட்ட மசாலா எல்லாம் சேர்ந்து அப்படியே கொதிக்குது. தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு அந்த குக்கரில் அந்த கொதிக்கிற அந்த உலையில் இந்த அரிசியை கொட்டி அப்படியே குக்கரை ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு எடுத்து வச்சுட்டு அப்படியே அந்த காரைக்கால் கட்டுச்சோறுக்கு உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிட்லாம், முட்டையோடு சேர்த்து சாப்பிட்லாம். நம்ம அன்றைக்கி சாப்பிட்டது முட்டையோடு சேர்த்து சாப்பிட்ருக்கோம். ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சுங்க. ஆமாம், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. இது மாதிரி ஒரு டேஸ்ட்டில் நான் இதுவரையும் நான் சாப்பிட்டதில் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ண ஒரு மெனுலே ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான அல்டிமேட்டான ஒரு மெனு காரைக்கால் கட்டுச்சோறு. ஆமாம், இது வந்து பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அங்கே காரைக்காலில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக. அப்படியே அந்த மல்லித்தூ தலையை தூவிட்டு அழகாக அந்த குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம், எப்படி ஒரு மூணு விசிலுக்கு அப்புறம் அப்படியே விசில் அடங்கிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு திறங்க. நீங்கள் அவசரப்பட்டு திறந்துடாதீங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். காரைக்கால் கட்டுச்சோறு குழையில இலையில எல்லாம் இல்லை, அந்த தேங்காய் எண்ணெயோட வாடை, அந்த புளி தேங்காய் பாலோட வாடை சான்ஸே இல்லைங்க. அப்படியே ஒரு இலையை வச்சு அதில் அப்படியே ஒரு கப்பு சாதம் அளந்து சாப்பிடணும். ஒரு கப்பு சாதம். என் பொண்டாட்டி சூப்பராக அப்படியே இங்கே பாருங்கள், மேலே ஒரு வரமிளகாயோட கார்னிஷ் வச்சு அதில் வேக வச்ச முட்டையை த தோசை தவாலை இப்படி ஒரு பரட்டு அப்படி ஒரு பட்டு தொட்டுக்க கொஞ்சோண்டு மல்லி சட்னி. அங்கே தாங்க நிற்கிறான் என் பொண்டாட்டி. அல்டிமேட்டான டேஸ்ட்டு. அப்படியே அந்த முட்டை பாருங்கள் அவ்வளோ சூப்பராக அப்படியே தோசைக்கல்ல அப்படியே தவாலை வறுத்து ஒரு முட்டை சரிபாதி எங்கிட்ட ஒரு முட்டை அங்கிட்ட ஒரு முட்டை வச்சு கொடுத்தா ஒரு ஒரு பைட்டு தாங்க எடுத்து வச்சேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அந்த முட்டை மல்லி துவையல் காரைக்கால் கட்டுச்சோறு செம்ம சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வணக்கம். எல்லாரும் மறக்காம PAINTHAMIL VLOGS சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.